இந்த பதிவை முழுசாக பாருங்கள், மேலே தள்ளிடாதீங்க. நான் சொல்கிறது ஒரே ஒரு நிமிஷம் கேட்டு போங்க. இந்த உலகத்தில் விவசாயத்தை தவிர்த்து மீதி எல்லா துறையும் எல்லாருக்கும் தெரியுது. எல்லா துறையிலும் எல்லாரையும் தெரியுது. ஏன் விளம்பரம்? விவசாயத்துக்கு மட்டும் விளம்பரமே கிடையாது. விவசாயத்துக்கு விளம்பரம் பண்ண யாருமே முன் வர்றதில்லை. எதனால்? அங்கே சேராக இருக்கும், மண்ணாக இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். விளம்பரத்துக்கு போகிறதெல்லாம் அப்படி கிடையாது. இந்த கம்பெனிக்கார மிஷின் மூலியமாக தயார் பண்ணுறதுக்கெல்லாம் விளம்பரம் ஈஸியாக வந்து நான் வரேன் நீ வரேன்னு சொல்லி விளம்பரத்துக்கு வராங்க. இந்த விவசாயிகளுக்குன்னு யாருக்குமே வந்து முன் வந்து விவசாயம் விளம்பரத்தை பண்ணுறதும் இல்லை, விவசாயம் பண்ணுறதுக்கு இறங்குறதும் இல்லை. விவசாயத்தை கண் முழிச்சு பார்ப்போம். நம்மளாம் வயிறார சாப்பிட்டு நாவார ருசிக்கிறோம். அது எல்லாம் கொஞ்சம் மதிப்போம். இன்னும் நிறைய பேர் இப்போல்லாம் மாறி மதிச்சுட்டு வரீங்க. இன்னும் மதிக்காத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் பதிவு இந்த பதிவு, சரிங்களா? கொஞ்சம் இந்த ஏழைப்பாளைகளையும் ஏழைப்பாளை விவசாயிங்களையும் ஏழைப்பாளை விவசாயிங்களையும் கொஞ்சம் காப்பாற்றுங்க. நீங்கள் காப்பாற்றுங்கன்னா நீங்கள் காசு கொடுங்க, பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்குறதில்ல. மக்களே, உங்களால் முடியாது, இந்த உலகத்துலேயே எதுவுமே இல்லை. மக்கள் நினச்சி ஒரு விவசாயியை கொண்டு போய் ஒரு கோபுரத்தில் உட்கார வைக்க முடியும். மக்கள் நினச்சா அந்த விவசாயத்தை கீழேயும் தள்ள முடியும். எத்தனையோ விளம்பரங்கள் வருது, எத்தனையோ சோப்பு சீப்பு கம்பெனிக்கெல்லாம் விளம்பரம் வருது. இந்த விவசாயத்துக்குன்னு யாருமே விளம்பரத்துக்கு வரதில்லை. நம்மளோட பொருளுக்கு நம்ம தான் முதலாளி. அதனால் நம்ம விவசாயம் பண்ணுற பொருளுக்கு நம்ம தான் முதலாளி. மக்களை நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். எங்களுக்கு அது போதும், எங்களுக்கு அது மட்டும் போதும். இந்த உலகத்தில் சின்ன சிறு குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு விவசாயம்னா இதுதான், விவசாய பொருள்னா இப்படி தான் தயாரிக்கிறாங்க, விவசாயம் உற்பத்தி பண்ணுறது இப்படி தான், விவசாயம் இப்படி தான் ஆரம்பிக்குது, இப்படி தான் அறுவடை பண்ணுறாங்க, இப்படி தான் அதை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கும் புரிய வைங்க. நான் கேட்டுக்கிறதுல ஒன்றே ஒன்று தான், அந்த விவசாயத்தை விழிப்புணர்வு யாருமே கண்டுக்கிறதில்ல, யாருமே சொல்லிக் கொடுக்குறதில்ல. குழந்தைங்கிட்ட இந்த அரிசி எப்படி விளையுதுன்னு ஒரு குழந்தை 5 வயசு குழந்தைய பார்த்து கேட்டால் தெரியாது, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு மட்டும் தான் சொல்லுது. ஆனால் அந்த அரிசி விளைய வைக்கிறது 5 வயசு குழந்தைலேருந்து அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம என்னென்னமோ நம்ம வந்து டிவி பார்த்து சினிமா, ஒரு 5 வயசு குழந்தை சினிமா பாட்டு பார்த்துட்டு அப்படியே திருப்பி பாடுது. அந்த 5 வயசு குழந்தைகிட்ட சொல்லிக் கொடுங்க, விவசாயம்னா இப்படி தான் சாமி இருக்கும், தங்கம் இந்த மாதிரி தான் சாமி விவசாயம் இருக்கும், இப்படி தான் நம்மளுக்காக விவசாயி ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்பட்டு நம்மளுக்காக பயிர் உண்டு பண்ணி நம்மளுக்குன்னு அரிசி உண்டு பண்ணி காய்கறி உண்டு பண்ணி விளை வச்சு கொடுக்குறாங்க, விளைய வச்சு கொடுக்குறாங்க, இப்படி தான் சாமி விளைய வைப்பாங்கன்னு சொல்லி அந்த 5 வயசு குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு சினிமா பார்த்துட்டு ஒரு டிவி பாட்டு அந்த பாட்டாக இருந்தாலும் டான்ஸாக இருந்தாலும் அப்படியே பண்ணுற அந்த குழந்தை விவசாயம்னா இதுதான் அந்த குழந்தையும் தெரிஞ்சுக்கிட்டும், விவசாயிகளை படுற கஷ்டத்தையும் தெரிஞ்சுக்கிட்டும், விவசாயிகளை படுற அடையிற நன்மையும் தெரிஞ்சுக்கிட்டும். உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு மட்டும் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், கமெண்ட் கூட பண்ண வேண்டாம், நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட தெரிஞ்சுக்கிட்டும், இந்த நாட்டில் வளரும் தலைமுறைகள் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும்.
நம்ம வளரும் தலைமுறைகள் விவசாயத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். விவசாயம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு டிவி ப்ரோக்ராமில் 5 வயசு குழந்த ஒரு கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுது, டான்ஸ் ஆடுது. எப்படிங்க அதுகளை நம்ம திருப்பி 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 டிவி முன்னாடியும் செல்லு முன்னாடியும் நம்ம காட்டி காட்டி அந்த குழந்தைங்க மனசில் நம்ம வந்து பாட்டுனா இதுதான், டான்ஸுனா இதுதான், இதுதான், இந்த மாதிரி தான் பாட்டு, இந்த மாதிரி தான் டான்ஸுன்னு நம்ம சொல்லி சொல்லி நம்ம ஒரு 5 வயசு குழந்தைக்கு சினிமாவும் நம்மளுக்காக சேத்துலேயும் மழையிலையும் வெயிலையும் பனியிலையும் பாடுபடுற இந்த விவசாய மக்களுக்கு நம்ம என்னங்க செய்ய போகிறோம்? எதுவுமே செய்யலை. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அவங்கள கஷ்டப்படுற அவங்கள நம்ம கொண்டு கோபுரத்தில் உட்கார வைக்கணும்னா நம்ம மக்கள்கிட்ட மட்டும்தான், மக்களால் மட்டும்தான் முடியும். இந்த மக்கள் நினச்சா எதுவுமே முடியாத எதுவுமே கிடையாது. இந்த மக்கள் நினச்சா ஒருத்தரை கோபுரத்துலேயும் கொண்டு உட்கார வைக்க முடியும், ஒருத்தர் தரமேட்லேயும் கொண்டு வந்து உட்கார வைக்க முடியும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ண வேண்டாம், ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க. ஷேர் மட்டும் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம், ஒரு ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ விழிப்புணர்வாக போய் சேரட்டும். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் விவசாயம் பண்ணுறோம், விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறான். விவசாயி ஏங்க விவசாயத்தை வெறுக்கிறான்? நம்ம வந்து நம்ம அந்த காலத்தில் நம்ம அப்பா அம்மா பண்ணாங்க, நம்மளும் பண்ணுறோம். நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி சேத்துலையும் மழையிலையும் கஷ்டப்படக்கூடாது. நம்ம குழந்தை ஃபேன் செட் மாட்டிட்டு நல்லா ஆஃபீஸ் போகணும், பேக்கு மாட்டிட்டு ஷூ போட்டு ஆஃபீஸ் போகணும் ஏங்க நினைக்கிறான்? விவசாயத்தை விவசாயம் பண்ணி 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 முதுகெலும்பு தேஞ்சதான் மிச்சம். விவசாயத்தில் வருமானமே இல்லை. அடிமாட்டு விலைக்கு தான் நம்ம கொண்டு நம்ம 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 விளைவிக்கிற பொருளுக்கு நம்ம வந்து நாட்டாமல் இல்லை, நம்ம வந்து முதலாளி இல்லை, இன்னொருத்தன் தான் நம்ம நம்ம விளைவிக்கிற பொருளுக்கு முதலாளி ஆகிறான் அப்படிங்கிற ஒரு வெறுப்புலையே நம்ம குழந்தைகளை வந்து அடுத்த தலைமுறை கொண்டு போகாமல் நம்ம குழந்தை சேத்துல கால் வைக்கக்கூடாது, நம்ம குழந்தை விவசாயம் பண்ணக்கூடாது, நம்ம குழந்தை நம்ம கஷ்டப்பட்டு, நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு, நம்ம தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டாங்க, நம்ம வந்து நம்ம குழந்தைய கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இப்போ இருக்கிற விவசாயிங்கெல்லாம் 1-2 பேர் மாறி மாறி விவசாயத்தை வந்து குழந்தைங்களுக்கு தெரியாமல், நீ நான் தான் கஷ்டப்பட்டேன், நீ கஷ்டப்படாதப்பா, நீ போய் நல்லா ஆஃபீஸ் உத்தியோகத்துக்கு போ, நல்லா படித்து ஆஃபீஸ் உத்தியோகத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன தோணுது? ஆஃபீஸுக்கு போகிறவனுக்கும் சரி, மடியில் லேப்டாப் வச்சுருக்கணும் சரி, வானத்தில் ஆகாயத்தில் பறக்கிற மனுஷனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சோறு வேணுங்க. அந்த சோறு உருவாக்குறது விவசாயி தானுங்க. அந்த விவசாயத்தை மதிக்க கற்றுக்குவோங்க. இந்த வீடியோவை ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம். ஏன் நீங்கள் அதிகமாக பார்க்க கூட வேண்டாம். ஆனால் ஒரு நீங்கள் உங்கள் கண்ணில் பட்டுதுன்னா ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க. எனக்கு அது போதும், அது போதும்.